வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களை, உறவுகளால் நம்மளுடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள், பல காரியங்கள் நடக்கும். சில நேரங்கள் கஷ்டங்கள், சில நேரங்களில் நன்மைகள் நடக்கும், கிடைக்கும். உறவுகள் இல்லாமல் நம்ம வாழ்க்கை நகராது. தாய் தந்தை, கூட பிறந்தவர்கள், நம்மளுடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கை துணை, நம்மளுடைய நண்பர்கள், இப்படி ஏதாவது ஒரு உறவுக்காக நம்ம விட்டு கொடுப்பது, ஏதாவது ஒரு உறவுக்காகத்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டு கூடிக்கொண்டே இருக்கிறோம். உறவுகள் இல்லாமல் தனிமையில் நிச்சயம் ஒரு மனிதனால் வாழ முடியாது. சரி, அப்படி இந்த 2025 இந்த உறவால் திடீர் பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட போகிறது. அந்த பயணத்தில் சில காரியங்கள் நடக்கப் போகிறது, சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஸோ அந்த உறவு எது, என்ன கிடைக்கும், என்ன நடக்கும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். 2025 முடிவதற்குள் இந்த பலன் நிச்சயம் நடக்கும். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தெர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களை, 2025 துலாம் ராசியில் பெரிய கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனியோ ராகுவோ கேதுவோ குருவோ கிடையாது. ஆனால் குரு பார்வை உங்களுக்கு இருக்குது. மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒன்பதாம் வீட்டில் குரு, ஓடிப்போனவங்களுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த 2025 தலைமேல் இருந்த ஒரு பாரம் குறையும், தலைக்கு வந்த ஆபத்து சரியாக போகும், தன்மானம் காப்பாற்றப்படும். இது முதல் விஷயம். ஸோ இந்த ஒரு சூழலில் விபரீத உறவுகளால் விபரீத மாற்றங்கள் ஏற்பட போகுது. திடீர் உறவு ஒன்று வரப்போகிறது. காதல் துணை கிடைப்பதற்கும் பிள்ளை வரம் கிடைப்பதற்கும் பாக்கியம் உண்டு முதல்ல, சரிங்களா? ஸோ அந்த காதல் துணையால் திடீர் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். ஸோ ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி திடீர் கல்யாணம், ஒரு பயணத்தின் வாயிலாக வேறு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு வேலைக்கு போவீங்க, ஒரு தொழில் பண்ணுறதுக்கு போவீங்க, ஒரு ட்ராவல் பண்ண போவீங்க, ஒரு வெளிநாட்டு விஷயத்துக்கு போவீங்க. இப்படி வேறு இடத்திற்கு நீங்கள் ஒரு வேலை விஷயமாக, படிப்பு விஷயமாக, ஏதேனும் காரண ரீதியாக இல்லை ஒரு விசேஷ காரியங்களுக்கு சென்றிருந்தாலும் சரி, திடீர் பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு அங்கே காதல் திருமணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே நேரத்தில் வேலைக்காக அலைஞ்சு திரிஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பயணத்தின் வாயிலாக பழக்க வழக்கங்கள் ஆகக்கூடிய அந்த ஒரு புதிய நண்பர்களாலும் புதிய ஒரு நட்பாலும் நிச்சயம் உங்களுக்கு வேலை உறுதியான முறையில் கிடைக்கும்.
ஸோ அது கிடைக்கிறதுக்கு யோகங்கள் இங்கே உண்டு. சில மறைமுகமான வேலை தொழில் மூலமாக சில லாபங்கள், பண வரவுகள் பார்ப்பதற்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அதேபோல் நிச்சயம் என்றோ ஒரு நாள் எழுதிய அரசு தேர்வு, என்றோ ஒரு நாள் எழுதி போட்ட முயற்சிகள், அந்த முயற்சிக்கு இந்த 2025 ஒரு நபரால் மீண்டும் அதற்குண்டான சாத்தியக்கூறுகள், அந்த வேலை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கப்போகுது. சரிங்களா? ஸோ அதே போல் என்றோ ஒரு நாள் யாருக்காவது ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க, அதை மறந்தும் கூட விட்டுருப்பீங்க, இல்லை பணம் கிடைக்காதுன்ற ஒரு சூழல் கூட உருவாகி இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த பணமானது அந்த நபரோடு மீண்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படி காணாமல் போன பண வரவுகள் சம்பந்தப்பட்ட உறவுகளை சந்திப்பீர்கள். அது உறவுகளும் சொல்ல முடியாது, நபர்களும் என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரை, காணாமல் போன நபரை, ஏமாத்துற நபரை நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க, அது உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல் மிக முக்கியமாக இதில் சொல்லக்கூடிய விஷயம், துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள், பிரச்சனைகள் தவிடுபொடியாகும். ஒன்று அவங்க இடம் மாறுவாங்க, அல்லது நீங்கள் இடம் மாறுவீங்க. ஸோ நிலத்தகராறு பிரச்சனை சரியாகும். உறவுகளால் ஏற்பட்ட மருத்துவ செலவு அது படிப்படியாக உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. விட்டு விலகிய உறவுகளில் மிக முக்கியமான வாழ்க்கை துணை உறவு மீண்டும் உங்களிடம் வந்து சேர வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? ஸோ இவை அனைத்தும் இந்த 2025க்குள்ளே நடக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் மீண்டும் ஒரு முறை ஏமாறாமல் இருக்கணும் துளாராசிக்காரங்க. அதனால் எந்த உறவுகளுடைய வரவாக இருந்தாலும் அதில் விழிப்புணர்வு, கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் வார்த்தைக்காக நம்பி அந்த பணம் கொடுக்கல் வாங்கலை வச்சுக்காதீங்க, சாட்சியோடு வச்சுக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் நிச்சயம் புதிய ஒரு அறிமுக நபர்கள் மூலமாக உங்களுக்கு வேலை நிரந்தரமான முறையில் அமையும். அதுக்கு யோக சான்சஸ் நிறையவே இருக்குது. சரிங்களா? ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.